பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும். நம் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும் பொறுப்பு நமக்கே உரியது. சுய பாதுகாப்பு என்பது அனைத்து பொதுமக்களும் நன்கு அறிந்திருக்க வேண்டிய ஒன்று. நமது பயண நேரத்திலும் சரி அல்லது வீடுகளில் இருக்கும் பொழுதும் சரி, நம்மை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. இருசக்கர வண்டிகள் போன்றவற்றில் பயணிக்கும் போது தலைக்கவசம் அணிவது இன்றியமையாதது. ஆனால் பொதுமக்களுக்கு இவ்வாறான அறிவுரைகளை வழங்க வேண்டிய போலீசாரே இவற்றை கடைபிடிக்காமல் இருப்பது கவலைக்குரியது. இலங்கை போலீசார் தலைக்கவசம் அணியாமல் பாதுகாப்பின்றி பயணிப்பது கடும் கண்டனத்துக்குரிய விடயமாகும். வீதி விதிமுறைகள் மதித்து அவைகள் பின்பற்ற வேண்டிய போலீசாரே தலைக்கவசம் அணியாது வீதியில் சட்ட விதிகளை மதிக்காமல் பயணிப்பது அனைவரையும் கோபத்திற்குள்ளாக்கக்கூடியதாகும். சட்டம் என்பது அனைவரும் கடைபிடிக்க வேண்டியது, மக்கள் மாத்திரம் கடைபிடிக்க வேண்டியதில்லை. சட்டத்தை கடைபிடித்து மக்களை கடைபிடிக்க வைக்க வேண்டிய போலீசாரே சட்டத்தை கடைபிடிக்காமல் செயல்படுவது மக்கள் மத்தியில் ஆதங்கத்தை ஏற்படுத்துகிறது. தலைக்கவசம் அணியாமல் அரச வாகனங்களை தமது சொந்த தேவைக்காக பயன்படுத்துதல், நடைபாதையில் போலீஸ் வாகனங்களை நிறுத்துதல், வாகன இலக்க தகடுகளில் தெளிவின்மை ஆகியவற்றை போலீசாரே செய்கிறார்கள். இப்படியான நிலை தொடரலாமா? பாதுகாப்பை பற்றி மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய போலீசாரே விதிகளை கடைபிடிக்காமல் செயல்படுவது தட்டி கேட்கப்பட வேண்டியதொன்றாகும். நாங்கள் செய்தால் தவறு, போலீசார் செய்தால் சரியா என மக்கள் வினவுகிறார்கள். மக்கள் பொறுமையை கடைபிடிக்காமல் கேள்வி கேட்க வேண்டும். இந்நிலை தொடரவிடக்கூடாது. போலீசாருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள பொதுமக்கள் முன்வர வேண்டும். அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.